கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்டியன் ஆண்டர்சன் என்பவர் குழந்தைகளுக்கான அநேக கதைகளை எழுதினவர். அவருடைய கதைகள் பல மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டு உலகமெங்கும் சென்றிருக்கின்றது. அப்படி முப்பத்தி ஏழு ஆண்டுகள் அவர் குழந்தைகளுக்கான அநேக கதைகளை எழுதினார். அவர் கடைசியிலே தன்னுடைய மரண படுக்கையில் இருக்கும்போது, என்னுடைய மரண ஊர்வலத்திலே பாடும்படிக்கு பாடல்களை ஆயத்தம் பண்ணுங்கள், என்னுடைய அடக்க ஆராதனையிலே பாடும் பாடல் குழந்தைகளுக்கு கேட்பதற்கும் நடப்பதற்கும் எளிதாக இருக்கும்படி நீங்கள் எழுதி அதை பாடுங்கள். என்னுடைய சரீரத்தை பின்தொடர்ந்து வருகிறவர்களிலே அநேக குழந்தைகள் தான் இருப்பார்கள். அவர்களுக்கு தான் எனது கதைகள் எல்லாம் அதிகம் சந்தோஷத்தை தந்தது. எனவே எனது நண்பர்கள் சபையார் எல்லாரும் இருந்தாலும் அதிக குழந்தைகள் இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன் என்று சொன்னார். நாம் தன்னை பின் சென்று வருபவர்கள், தன்னை நேசிப்பவர்கள் யார் என்று அவர் அறிந்திருந்தார். அவர்களுக்கு ஏற்ற விதத்திலே தன்னுடைய அடக்க ஆராதனை பாடல் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆம், தேவனும் தேவகுமாரனுமாகிய இயேசு கிறிஸ்துவும் தன்னை பின்பற்றி வருகிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தார். அவரை பின்பற்றிய அப்போஸ்தலர்களும் தங்களை பின்பற்றி வருகிற கூட்டம் எப்படிப்பட்டது என்று அறிந்திருந்தார்கள். அவர்களுக்கு தாங்கள் முன்மாதிரிகளாக விளங்க வேண்டும் என்பதிலே கவனம் செலுத்தினார்கள். தங்களை பின்பற்றுகிறவர்கள் அடையும் பாக்கியத்தை அவர்கள் சொன்னார்கள். யோவான் எட்டு பன்னிரண்டு, மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். ஆம், தேவகுமாரனை பின்பற்றுகிறவர்கள் யார்? அவர்கள் ஜீவ ஒளியை அடைந்திருப்பார்கள். யாரெல்லாம் இந்த வெளிச்சத்தை நாடி வருகிறார்களோ அவர்கள் எனக்கு பின் செல்வார்கள் என்று கர்த்தர் அறிந்திருந்தார். ஒன்னு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாய் இருங்கள். பிலிப்பியர் மூணு பதினேழு, சகோதரரே, நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். நாம் கிறிஸ்துவை பின் செல்லும் கூட்டம் அது தனக்கு முன்மாதிரிகளை பின்பற்ற வேண்டும். கிறிஸ்துவை பின்பற்றிய அப்போஸ்தலர்களும் அப்போஸ்தலர்களை பின்பற்றி அநேக பரிசுத்தவான்களும் ஊழியக்காரர்களும் சென்றார்கள். அவர்களை பின்பற்றி நாம் செல்ல வேண்டும் என்று பவுலப்போஸ்தலன் எழுதுகின்றார். வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரிகளாக நோக்குங்கள். நாம் நம்மை நம்முடைய சந்ததி பின்பற்ற வேண்டும் என்று விரும்புகிறோமா? எதிலெல்லாம் பின்பற்ற வேண்டும்? நாம் அவர்களுக்கு முன்மாதிரிகளாக இருக்கிறோமா? கிறிஸ்துவுக்கு ஏற்ற நல்ல நடக்கை உள்ளவர்களாய் அவர்களை வழிகாட்டுகிறோமா? கர்த்தருடைய சமூகத்தை நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து முன்மாதிரியாய் நடந்தவர்களின் வழியிலே நாம் நடப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.